பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏய் என்னடி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
ஏய் அடுப்பு ஹைட்டா கட்டியிருக்காங்கடா.
அடுப்பு ஹைட்டா கட்டல, நீ குட்டியா இருக்க.
ஏய் பட்டு, சிலிண்டர் எங்கடி வைக்கிறது?
என் தலையில போடு.
ஏய் பட்டு எந்திரிடி, டி நீ தானடி தலையில போட சொன்ன, எனக்கு வேற பசிக்குதுடி, சீக்கிரம் எந்திரிடி, சமைச்சு குடுறி.
ஏன்டி உம்முன்னு இருக்க, என்னடி ஆச்சு?
உங்க அம்மா என்கிட்ட வந்து காஃபி போட தெரியுமான்னு கேட்டாங்கடா.
அதுக்கு என்னடி, காஃபி போட்டு கொடுத்துரு.
அது நான் போட்டு கொடுத்த காஃபி குடிச்சிட்டே தான் கேட்டாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஏய் உன்னை துணி துவைக்க சொன்னா என்ன ஒய்யாரமா வந்து உட்கார்ந்துருக்க?
ஏ துணி எல்லாம் எப்பவும் துவைச்சாச்சுடி, அங்க இருக்கு பாரு.
அப்ப போய் காய போட வேண்டியதானே?
வெளியே வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு.
அதுக்கு என்ன, கொடை புடிச்சிட்டு போய் காய போடு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
வீட்டுல நகை பணம் எங்க இருக்குன்னு சொல்லு.
நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரு, இவளை மட்டும் கொஞ்சம் அவுத்து விட்டுரு.
பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, இப்ப என் பொண்டாட்டி வந்துருவாயா, முதல்ல இவ்வளவு அவுத்து விடுயா.
புள்ள அப்படி அடிக்கா?
அடிக்காம பின்ன கொஞ்சம் சொல்றீங்க. ஒழுங்கா படி, ஒழுங்கா படிச்சா ஃபியூச்சர்ல நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல ஒய்ஃப் கிடைப்பான்னு சொன்னா என்ன சொல்றான் தெரியுமா? அப்ப டேடி ஒழுங்கா படிக்கலையா, அதான் நீங்க கிடைச்சீங்களா, நீங்க எனக்கு மம்மியா வந்தீங்களா? இந்த வயசுல கேக்குற கொஸ்டின் இதெல்லாம்?
கரெக்டா தானே சொல்லிருக்கா.
சாம்பார் அப்ப எனக்கு.
ஏ காயத்ரிமா, டுடே ஸ்பெஷல்.
டுடே ஸ்பெஷல் உனக்கு பிடிச்ச ராகி அடை.
ஆனா பார்க்கும்போது அப்பா வேற மாதிரி இருக்கு.
பார்க்கும்போது நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு பாக்குறக்கே. கரு கரு
பார்க்கும்போதே எப்படி இருக்குல்ல, நீ சாப்பிட்டு பாரு, இன்னும் உனக்கு பிடிக்கும்.
நான் சாப்பிட்டது இல்லையே. நான் எருதெல்லாம் சாப்பிட மாட்டேன். சாணியை தட்டியா வச்சதுன்னு அது இப்போ சூடு பண்ணிட்டு இருக்கேன் அதானே.
ராகி
ஏ பட்டு, இங்கே தான் இருக்கியா? இல்லை வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணல, அதான் மனசு உறுத்திட்டே இருக்குதுடி.
அப்படியா? இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அதான் வரதட்சணை வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்டி.
என் தங்கம், நல்ல முடிவு. 100 ஆண்டு காலம் நீ சூப்பரா வாழ்வ.
இதுக்கு மேலே தான் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது சொல்லிட்டேன் நான். எத்தனை தடவை உனக்கு சொன்னாலும் நீ திரும்ப திரும்ப அதே தான் சொல்லுங்கிற. என் பேச்சுக்கு ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டேற நீ. எல்லாம் ஒரு அளவு தான் சொல்லிட்டேன்.
இப்போ என்ன பண்ணணுன்ற நீ?
இந்த தொடப்பத்தை வச்சுன்னு எப்படி பெருக்க முடியும்? புது தொடப்பம் கேட்டால் தரவே மாட்டேற. அந்த தொடப்பமே நான் வாங்கி கொடுத்தது தானே.
இந்த தொடப்பத்தை வச்சு இன்னும் ஒரு மாதம் பெருக்கலாம். புது தொடப்பம் கொடுத்தா அதையும் ஒரு மாதத்தை பிரித்து கிடாச்சு திரும்ப புது தொடப்பம் வேணும்னு கேட்பேன். இப்படிலாம் சிக்கனமாக இருந்தால் தான் குடும்பத்தை டெவலப் பண்ண முடியும். போ, இதையே வச்சு பெருக்கு.
டேய் முண்டா, கண்ணு எங்கடா வச்சுட்டு போற? ஐயோ, நம்ம பக்கத்துல தான் வரான்.
நான் சொன்னேன் முண்டாமா பாப்பா, அண்ணனை பத்தி தெரியாது பேசுனுக்கிற, தெரிஞ்சதுன்னு வச்சுக்க ஓடியே போயிருவ புரிதா? புடவைலாம் கட்டின லட்சணமாகிற.
என்னது புடவையா?
பொம்பளைன்னு பாக்குறேன், அவள் தான்.
அட கண்ணு தெரியாத கபோதியே.
சொல்லுங்க, யாரு வேணும்?
நாங்கள் சர்வே எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் கூப்பிடுங்களேன்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்கா.
ஓ அப்படியா? உள்ள போடா போ. பீரோ எங்க இருக்கு சொல்லு. பீரோ எங்க இருக்கு? எங்க இருக்கு?
பீரோ உள்ள இருக்குண்ணே.
போ, உள்ள போ.
போட்டா.
அபி, இங்க மசால் பூரி நல்லா இருக்கும், சாப்பிடலாமா?
இங்க நல்லாவே இருக்காது.
ನಿಜವಾಗ್ಲೂ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ ಕಣೋ. ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಇದು.
பெங்களூர்னா வேணாமா?
நீ சாப்பிடு, உனக்கு பிடிக்கலன்னா காசு நான் தரேன்.
சரி வா,
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
இப்பதான் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுருக்கேன். ஃபுல்லா சாப்பிட்டு தானே சொல்ல முடியும். வெயிட் பண்ணு.
சாப்பிடு சாப்பிடு. இப்போ சொல்லு எப்படி இருக்கு?
ஒன்னு சாப்பிட்டுலாம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு டிசைட் பண்ண முடியாது. இன்னொன்னு சொல்லு, சாப்பிட்டு சொல்லு.
இன்னொன்னு தானே, சாப்பிட்டு சொல்லு. ரெண்டா சாப்பிட்டேன்ல, இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இல்லை, நீயே பில் பே பண்ற.
பக்கத்து வீட்டு பையன் லவ் பண்ண பொண்ணை விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா சொன்னாங்கன்னு அவங்க பார்த்த பொண்ணையே கட்டிக்கிட்டானா. லவ் பண்ண பொண்ணுக்கு யாராவது துரோகம் பண்ணுவாங்களா? ஆமா, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
சேச்சா, நாளா லவ் பண்ண பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டேமா.
அப்போ உங்க அப்பா அம்மாக்கு துரோகம் பண்ணுவீங்களா?
யாரு சொன்னது? அப்பா அம்மாவுக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாரு மனசையும் புண்படுத்த கூடாதுமா.
என்னதாங்க சொல்ல வரீங்க? யாரதான் கல்யாணம் பண்ணுவீங்க?
நான் லவ் பண்ணதுனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அப்பா அம்மா மனசு நோகக்கூடாதுன்றதுக்காக அந்த பொண்ணையும் சேர்த்துக்கிறேன்.
Deepavali வேற வந்துருச்சு, கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லை. என்ன
அப்பல ட்ரெஸ் எடுத்து போ, மிச்ச காசெல்லாம் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்கேன்டா. இந்த வருஷம் தீபாவளி தமாய்க்கிறோம். அவ்வளோதான். இருமா மாப்பிள்ள ஃபோன் பண்ணுறேன். அம்மா என்னம்மா சோகமா உட்காந்துருக்க?
கடையில் உள்ள ஆடு பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னம்மா சொல்ற?
வித்தாலும் 1.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம்.
இது 1.5 லட்சம் 50,000 தான் கொடுத்தாங்க, ஏமாத்திட்டாங்களோ?
சரி விடுமா, நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
இல்லையா, அதெல்லாம் வேணாமே. அதுக்குன்னு ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்கிறேன். முட்டை மந்திரிச்சு வச்சிருக்கிறேன். இன்னும் 2 நாளையில ரத்தம் கக்கி செத்துருவாங்க.
ஏங்க, உனக்கு மட்டும் நீ வேலை செய்கிற இடத்துல தீபாவளிக்கு போனஸ் கொடுக்குறாங்கல்ல, உனக்கு வீட்டில் நான் வருஷம் ஃபுல்லாக துணி துவச்சி போட்டு சமைச்சு போட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் போனஸ் கொடுக்க மாட்டியா?
போனஸ் தானே, உட்கார். அதை புடி. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தல்ல உனக்கு பசங்களுக்கெல்லாம், அது எவ்வளோ?
7,000 ரூபாய்.
ம் போடு. அடுத்து ஒரு மோதிரம் ஒன்று வாங்கினல்ல 14,000க்கு, அதையும் போடு.
போட்டேன்.
பட்டாசு வாங்கணுமா, அது ஒரு 3,000 ரூபா போடு.
ம் போட்டேன்.
ரிலேஷனுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடுக்கணும், அதை வீட்டிலலாம் செய்ய முடியாது, நல்லா இருக்காது, அதனால் ஸ்வீட்லாம் வாங்கணும் பார்த்தியா, அது ஒரு 2,000 ரூபா போடு.
போட்டேன்.
மொத்தம் எவ்வளோ வருது?
26,000.
போனஸே 5,000 தான், அதுக்கு மேலே 11,000 செலவாயிருக்கு. இப்போ அந்த 11,000க்கு என்ன பண்ணுறது? நீ கொடுப்பியா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வருஷம் நியூ இயர் நம்ம நியூ இயரா இருக்கணும், நமக்கானதா இருக்கணும். ஓகே ஓகே, காசு சீக்கிரம் கொண்டு வா, கேக் வாங்க போவோம். நல்ல தம்பி, எதிர்த்த ஊருக்காரன் 7 கிலோ கேக் கட்டுறானா, பக்கத்து ஊருக்காரன் 10 கிலோ கேக் கட்டுறானா. எப்படியும் இந்த வருஷம் நம்ம 5 கிலோவாவது கேக் கட்டியாங்கடா. தலைக்கு 1000 ரூபா போட்டாதான் கேக் வாங்க முடியும். சீக்கிரம் போயிட்டு 1000 ரூபா காசு எடுத்துருவா, போய் கேக் வாங்கிட்டு வருவோம்.
1000 ரூபா இன்னைக்கு நீ போட்டுக்க, நான் நாளைக்கு தரேன்.
தம்பி இந்த கதையெல்லாம் வேணாம், வருஷம் வருஷம் இதே கதையை உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்க, போய் காசு எடுத்துட்டு வா சும்மா.
சரி, உனக்கு 1000 ரூபா காசு தரேன் வேணும். சரி, 1000 ரூபா காசு ரெடி.
சீக்கிரம் போயிட்டு வா, அடுத்து இன்னொருத்தனை பார்க்கணும். சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்கடா, மணி ஆகுது, போயிட்டு வாங்கிட்டு வரணும் கேக்கு.
டேய், 1000 ரூபா அனுப்பிச்சிட்டேன்.
சூப்பரா சூப்பரா, வேற மாதிரிடா.
சரி, போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துரு.
ஓகேடா ஓகேடா, போயிட்டு வா. பாரு இப்போ போய் கேக் வாங்கிட்டு வர்றேன். சொல்லுப்பா.
எப்பா எங்கப்பா இருக்க?
இப்பதான் நியூ இயருக்கு கேக் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்னப்பா உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நல்ல தம்பி ஜிபேல 1000 ரூபா அனுப்பிச்சுட சொன்னானே.